ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். பாப்பா ஹாய் சொல்லிடு.
ஹாய்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். ஃபாரஸ்ட்டு ஓரந்தாங்க இருங்க காமிக்கிறேன். இந்த ஃபாரஸ்ட்டு எல்லாமே இப்போ வந்து நீங்கள் வீடியோவில் பார்க்கலாங்க. இப்போ அது அங்கே தான் போயிட்டுருக்குறோம். உள்ளே வந்து ஃபாரஸ்ட்டுக்கு போக முடியுமா என்னன்னு தெரியல, போய் பார்த்தா தெரியும். எல்லாம் கேட்டுலாம் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், ஆனை வருன்ட்டு மின்வேலியில் அமைச்சிருக்காங்க. இருங்க காமிக்கிறேன். இங்கே பாருங்க, மின்வேலி தெரியுதுங்களா? மின்வேலி பாருங்கள், ஃபாரஸ்ட்டு மலை தெரியுது பாருங்க.
எப்ப டாடி போவோம்? இவ்வளோ தூரம் நடத்துவீங்களா நீங்க?
பின்ன உங்கள் அப்பா அந்த மலை தெரியுது இல்லை, அந்த மலை மேலே தான் ஆடு மேய்ப்பேன்.
இப்போவே கால் வலிக்குது. ஆ, யானை வருமா? இப்போ போகலாமா?
யானை வருமாவா? எத்தனை யானை பார்க்குற, இங்கேயே வரும், இப்போ ரயின் ஓரமே வரும். அப்போல்லாம் ஃப்ரெண்ட்ஸு நான் வந்து பயப்பட மாட்டேங்க. யானை இதுக்கெல்லாம் பயக்க மாட்டேன், புலி இந்த இதுக்கெல்லாம் பயக்க மாட்டேன். ஆனால் இப்போ வந்து குடும்பம்னு ஒன்று ஆயிடுச்சுங்க. அதனால் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா பயமாக இருக்குது. அன்றைக்கி வந்து குடும்பம் ஒன்றும் இல்லை, அதனால் தைரியமாக உள்ளே போனால் அப்போ இவ்வளோ பாதுகாப்பு இல்லைங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ யார் வேணால் கோயிலுக்கு போகலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட்டு இந்த கோயில் இதுக்கு இந்த வழி வண்டி தடம் போகுது. இந்த வழி போனோம்னா கோயில் ஒன்று வரும்,
அங்கே தானே கரடி பார்த்துட்டு மேலே ஏறி உட்காந்துட்டு மரத்து மேலே.
மாதியம் கோயிலுன்னு இருக்குதுங்க. அங்கே போய் நம்ம சாமி கும்பிட்டு வரலாம். அந்த மரம் பாருங்க, உங்களுக்கு தெரியாது. அந்த மரம் பார்த்திங்கன்னா இந்த காலத்தில் மழை காலத்தில் அது பூ நல்லா இதாக இருக்குது. வாகை மரங்க பாருங்க.
எந்த மரம் டாடி? இப்படி அத்தனை மரம் இருக்கு.
இதெல்லாம் அப்போல்லாம் இல்லை, இப்போல்லாம் பாருங்கள் எல்லாம் அமைச்சிட்டாங்க பாருங்க. ரொம்ப பாதுகாப்பு, கேட்டெல்லாம் போட்டு வண்டி வாகனமெல்லாம் போகக்கூடாது. அடே சாமி, ரொம்ப இதாக பண்ணிக்கிட்டாங்கப்பா ஃபாரஸ்ட்டு.
இப்போ எப்படி டாடி போகிறது? ம்,
இங்கே பாருங்க, கேட்டு பூட்டி இருக்காங்க. ஆமாம், பூட்டி இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இதுக்குள்ளே தான் நாங்கள் ஆடு மேய்ப்போம். இந்த வழியே போவோம், ஆடு மேய்ப்போம். இது என்ன மல்லிகைப்பூ செடியில் நெட்டியிருப்பாங்க மாட்டேங்குது. உண்மையில ரொம்ப இதாக இருக்குது. அந்த ஃபாரஸ்ட் ஓரமாகவே மல்லிகைப்பூ செடியெல்லாம் நெட்டியிருக்காங்க பாருங்க. நான் கூட இந்த மலங்காட்டு செடியே என்னமோ நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ செடியாக இருக்குது, எல்லாமே இருக்குது. பாருங்க,
எப்படி டாடி கோயிலுக்குள்ளே போகிறது?
யானை வந்துருன்ட்டு குழி பாருங்க, எவ்வளோ பெரிய குழி தோண்டி வச்சுருக்காங்க. இது
முதல்ல இருந்து இப்படி தான் இருக்கா?
தங்க லைனு தொட்டுறாத, இப்போ வராது, இருந்தாலும் தொடாத.
ம்.
இது அங்கே வேலி போட்டிருக்காங்க பாருங்க.
இங்கே பாருங்க, இது தெரியுதுங்களா? சத்தியமங்கலம் புலி காப்பகம் பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி. வனப்பகுதிக்கு உள்ளே நுழைவது தண்டனைக்குரிய குற்றமாகும். மீறினால் வனச்சட்டப்படி தண்டிக்கப்படுவீர்கள். நாங்கள் அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி இல்லைங்க. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் ரொம்ப இதாக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மிருகம் இருக்குது. அதனால்
டாடி, யானை இருக்கு டாடி.
மிருகம் இருக்குது. அதனால் வந்து இப்போ போக முடியாது.
இங்க வரைக்கும் வந்திருக்குது.
அதெல்லாம் தொடாதீங்க, கரண்ட் இருந்தாலும் இருக்குது.
எத்தனை பட்டாம்பூச்சி.
ஏய் ஏய், ஏன் பிள்ளைகளை கம்முங்க அப்பா?
ம்.
இது காட்டுற, இரு ஒரு நிமிஷம் முடிச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே தான் ஃபாரஸ்ட்டு. நான் இப்போ காமிச்சது பூரா பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே தான் தங்கி இருந்தோம். இந்த ஃபாரஸ்ட்டு போகிற வீட்டில் இங்கேருந்து ஆடு மேய்க்க நாங்கள் போவோம். அதைத்தான் காமிச்சிங்க. இது ஒரு ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோ பார்க்கலாம். நல்லா பாய்.